அதாவது உயிரோடு வாழுகின்ற ஒரு ஞான குருவினுடைய தேவையை இங்கு இந்த சூத்திரத்திலே விளக்குகிறார். நாம நினைக்கலாம், புக்கை படிச்சு தியானம் பண்ணி நாமளே அடைஞ்சிட முடியாதா? அடைய முடியும். ஆனா எத்தனை ஜென்மம் ஆகும்னு தெரியாது. இங்க இருந்து நாமளே தேடியும் காசிக்கு போகலாம். ஆனா ஏற்கனவே போயிட்டு வந்த ஒரு கைடோட ஹெல்ப்போடையும் போகலாம். நாமளே தேடி போனா வலது பக்கம் போய் இடது பக்கம் போய் எங்கெங்கேயோ சுத்தி காசிக்கு போறதுக்குள்ள சாகர வயசு வந்துடும். போய் அப்படியே செத்து போயிட முடியும். சில நேரத்துல சாகறதுக்கு முன்னாடி போய் சேர முடியாமலும் போகலாம். ஆனா போயிட்டு வந்த ஒரு கைடோட உதவியோட போகும்போது நேரடியாக உடனடியாக சென்று சேரலாம். இந்த மூன்று குணங்களாலானது மாயை. இந்த மூன்று குணங்களுமே உங்களை முழுமையாக ஜீவன் முக்திக்குள் நுழைய விடாது. இந்த மூன்று குணங்களை பத்தி இன்னொரு அருமையான உதாரணம், ராமகிருஷ்ணனுடைய உதாரணம். காட்டுல ஒரு வழிப்போக்கன் தனியா போயிட்டு இருந்தான், கொஞ்சம் பணம் நகைகளோட. அந்த வழியா வந்த மூன்று திருடர்கள் அவனை பிடித்து அவன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடிங்கிறார்கள். ஒரு திருடன் சொல்றான், இவனை சாகடிச்சிடலாம் அப்படின்னு. அவன் தான் தமோகுணம். இன்னொரு திருடன் சொல்றான், வேண்டாம் வேண்டாம், இவனை சாகடிச்சு என்ன பண்ண போறோம், ஒரு மரத்துல கட்டி வச்சுட்டு போயிடலாம் விடுப்பா அப்படின்னு கட்டி வச்சுட்டு போயிடுறார்கள். அந்த ரெண்டாவது திருடன் தான் ரஜோகுணம். மூணாவது திருடன் கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி வந்து அவனை அவுத்து விட்டு காட்டுல இருந்து வெளியில போறதுக்கான வழியை காமிச்சு இப்படியே போ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான். அவன் தான் சத்துவகுணம். ஆனா அந்த மூணாவது திருடன் கூட ஞானத்துக்குள்ள உங்களை எடுத்துட்டு போக முடியாது, வழி காமிச்சிட்டு போயிட முடியும். அதே மாதிரி இந்த மூன்று குணங்களும், ஒரு குணம் ஜீவன் முக்தியிலிருந்து உங்களை ஒதுக்கும், ஒரு குணம் உதவவும் செய்யாது ஒதுக்கவும் செய்யாது அப்படியே இருக்கும், இன்னொரு குணம் ஓரளவுக்கு உதவி செய்யும். ஆனா இந்த மூன்றையும் தாண்டி யார் என்னையே சரணடைகிறார்களோ அவர்கள்தான் இந்த மாயையை தாண்டுகின்றார்கள்னு சொல்றார். தனியா நாம பாட்டுக்கு நம்முடைய வாழ்க்கையை நடத்துறது ஒண்ணு, இந்த பிரபஞ்சத்தின் விதிகளை புரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தினுடைய சாரத்தை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நடத்துறது இன்னொன்னு. உதாரணம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம் நீங்கள் பூரணத்தன்மையை அடைவதை விரும்புகிறது. உங்கள் மூலமாக தன்னுடைய பூரணத்தன்மையை தானே ருசிக்கின்றது அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு வரும் பொழுது பிரபஞ்சத்திடம், கடவுளிடம் சரணடைவதை நீங்கள் எதிர்ப்பதில்லை. ஆனா எவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க வேற, இந்த உலகம் வேறன்னு ஒரு ஆழமான வெறுப்பு இந்த பிரபஞ்சத்தின் மீது, உலகத்தின் மீது இருக்கிறதோ உங்களால சரணடைய முடியாது. பிரபஞ்ச சக்தியிடம் சரணடைய முடியாது. எப்ப உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களை கொண்டாடுகிறது, நீங்கள் அடைய நினைக்கின்ற விஷயத்தை, பூரணத்தன்மையை நீங்கள் அடைவதை இந்த பிரபஞ்சம் விரும்புகின்றது. நீங்கள் பூரணத்தன்மையை அடைந்து அதை வெளிப்படுத்துவதை, ஆனந்தத்தோடு அதை வாழ்வதை இந்த பிரபஞ்சம் விரும்புகிறதுன்னு உங்களுக்கு ஆழ்ந்து புரியுதோ அப்பொழுதே உங்களுக்குள் முழுமையான சரணாகதி உண்டாகும். மாயையிலிருந்து உங்களை விடுபடுத்திக் கொள்வீர்கள்.